இன்றைக்கி நம்ம மட்டன் குருமா செய்ய போகிறோம். அது வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன்.
இப்போ நான் மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிவிடுவேன். இப்போ இது இந்த பீஸ்லாம் நான் கட் பண்ணி போட்டுருவேன். முள் வந்து கடந்துச்சு, இதுவும் நான் போட்டேன். இதில் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் முள் போட்டால். அப்புறம் ஈரல் இருக்குது, இதுவும் ரெண்டாக கட் பண்ணி போட்டுருவேன். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ மீடியமான சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கோம். இதுக்கு தக்காளி வந்து நம்ம பாதி தான் போட போகிறோம், ஒன்று போடக்கூடாது. போட்டிங்கன்னா கலர் மாறிடும் இந்த வெள்ளை குருமாக்கு. இப்போ நம்ம அழகாக இதை ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியை நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். பாதி போட்டால் போதும். இப்போ நான் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா என் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். இங்கே ஒரு ஆறு ஏழு நான் பச்சை மிளகா போடுறேன். ஏன்னா இங்கே உள்ள பச்சை மிளகா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஊரில் எப்படின்னு நீங்கள் பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க. இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கழுவிட்டு அதில் சேர்த்துக்கலாம் அப்படியே. இப்போ நான் மல்லி புதினா கொஞ்சம் கட் பண்ண போகிறேன். மல்லி வந்து நான் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு போட்டால் போதும், நீங்கள் நிறையா போட வேணாம். இந்த அளவு நம்ம போடுறோம் மல்லிக்கீரை. இதே அளவு புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ அதே அளவு நான் புதினா வச்சுருக்கேன். இதையும் நம்ம இந்த காம்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இலையை மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா காம்பு ரொம்ப மொத்தமாக இருக்குது. இந்தமாரி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த இலையை மட்டும் நம்ம கழுவி அதில் சின்னதாக அறுத்து சேர்த்துக்கலாம்.
இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணி வச்சாச்சு. அரை கிலோ மட்டனுக்குன்னு எடுத்திருக்கேன் நான். ஒரு ஒன்றரை வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். தக்காளி சும்மா கொஞ்சோண்டு, பச்சை மிளகா நான் வச்சுருக்கேன் நாலஞ்சு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சிங்க. கொஞ்சோண்டு மல்லி, கொஞ்சோண்டு இந்த அளவு புதினா வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். அதுமாதிரி மட்டனாக ரெடி பண்ணி கழுவி வச்சாச்சு. இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு அழகாக இப்போ நான் காமிக்கிறேன் எப்படின்னு பார்த்துங்க. இப்போ நல்லா நம்ம குக்கர் வச்சாச்சு, நல்லா சூடாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஆயில் ஊற்றுறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும் மட்டனுக்கு. ஏன்டா அதில் ஆல்ரெடி ஃபேட் இருக்குது, அது மெல்ட் ஆகும். சின்ன துண்டு பட்டை, ஏலக்காய் மூணு வச்சுருக்கேன். இந்த பிரியாணி இலை ஒன்று வச்சுருக்கேன், போட்டாச்சு.
ஸ்டார் பூ ஒன்று சேர்த்துருக்கேன்.
மூணு கிராம்பு வச்சுருக்கேன், அதையும் நான் போட்டுறேன். இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் போடுறேன். நீங்கள் எவ்வளோக்கு வெங்காயம் போடுறீங்களோ அவ்வளோக்கு நம்மளுக்கு கிரேவி வரும். நான் அதை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடுவேன். ஏன்னா டெய்லி நான் சமைக்க முடியாது. அதனால் நான் கொஞ்சம் கூட பண்ணுறேன். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். ரொம்ப வதங்கக்கூடாது வெங்காயம், கலர் மாறக்கூடாது. இதுக்கு நம்ம வெங்காயம் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பை நம்ம முன்னாடியே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் போடுறேன், தேவைப்பட்டால் அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம கிண்டி விடலாம். லைட்டாக வதங்கினா போதும், கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுடலாம். இப்போ வந்து பாதி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுடலாம். ஈக்குவல் குவான்டிட்டியில் அரைச்சது தான் அது. ஒரு இருபது கிராம் வரும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போட்டு அதையும் நல்லா கிண்டி விடலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ண மட்டனை அதில் கொட்டிடலாம். போட்டு இப்போ நல்லா பிரட்டி விடலாம். இப்போ வந்து மட்டன் போட்டு நல்லா பிரட்டி விட்டாச்சு. தயிர் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். போட்டு அதையும் போட்டு நல்லா நம்ம கிண்டி விடுவோம். இப்போ தயிர் போட்டோடனே அந்த கொஞ்சம் நம்ம தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். போட்டு இப்போ நம்ம எல்லாம் பிரட்டி விடுவோம். இப்போ நம்ம தயிர் தக்காளிலாம் போட்டு நல்லா பிரட்டி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இதுவெல்லாம் நம்ம மசாலா போடவே இல்லை, இப்போ தான் போட போகிறோம். இது வந்து வெள்ளை மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூனு போடுறோம், ரொம்ப போட வேணாம். அதே அளவு ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதே அளவு கால் ஸ்பூனு மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கரம் மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துங்க. நிறையா போட்டிங்கன்னா கலர் மாறிடும். இப்போ போட்டு நல்லா பிரட்டி விடலாம். அவ்வளோதான் அதுக்கு மசாலா. இப்போ வந்து எல்லாம் போட்டு நல்லா பிரட்டி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மட்டன் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறேன். நான் சுடு தண்ணி ஊற்றுறேன், நீங்கள் வேண்டாம் இப்போ பச்சை தண்ணி ஊற்றிங்க, இல்லாட்டா சுடு தண்ணி ஊற்றிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஓரளவு அது வேவுற அளவுக்கு நம்ம ஊற்றினா போதும். அவ்வளோதான். நான் அரை கப்பு ஊற்றிருக்கேன். போட்டு இப்போ நல்லா நம்ம மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சிடலாம், அப்புறம் பார்க்கலாம். இப்போ மட்டன் முடிஞ்சு ஒரு நாலு சவுண்டு அஞ்சு சவுண்டு வந்த உடனே அப்புறமேலு நம்ம இப்போ முந்திரி பருப்பு எல்லாம் கொஞ்சம் அரைக்கணும்னு நான் சொல்கிறேன். அரைச்சி நம்ம ஃபைனலாக சேர்த்துட்டு வெட்டி வச்சுருக்கிற மல்லி புதினாவும் சேர்த்துனா முடிஞ்சு போச்சு. பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் முந்திரி பருப்பு மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். நான் இதை மட்டும் தான் சேர்க்க போகிறேன். நான் சேர்த்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சிடுவேன். உங்களுக்கு வந்து இதில் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு தேங்காய், அப்புறம் வந்து லேசாக தேவைப்பட்டால் பொட்டுக்கடலை மட்டும் வச்சிங்க. பொட்டுக்கடலை வச்சு நல்லா நீங்கள் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம், தண்ணி ஊற்றி சேர்த்துங்க. இதில் நான் வந்து ஃபுல்லாக முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இப்போ நான் தேங்காய் பவுட்ரு கொஞ்சம் சேர்ப்பேன்.
நான் அரைச்சி வச்சுருந்ததில் பாதி எடுத்துட்டேன், பாதி நான் இன்னொரு நாளைக்கு வச்சுருக்கேன். இதில் நான் ஏதாவது கிரேவி செய்வேன், அதுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். இப்போ நம்ம குருமாக்கு வந்து ஒரு பத்து கிராம் எடுத்துருக்கோம் முந்திரி பருப்பு பவுட்ரு. இப்போ அதே அளவு பார்த்திங்கன்னா நான் தேங்காய் பவுட்ரு வச்சுருக்கேன் கையில், இந்த ஊரில் பாக்கெட்டில் கிடைக்கும். அதையும் நான் கொஞ்சம் கொட்டிக்கிறேன். அவ்வளோதான். இது ஒரு பத்து கிராமு, அது ஒரு இருபது கிராமு. ரெண்டத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா இப்போ கலந்து மட்டன் ரெடி ஆகணும்னு அதில் சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டனை வந்து நான் வேக வச்சு இப்போ நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ அடுத்தது நம்ம வந்து இந்த பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து முந்திரி பருப்பு, தேங்காய் பார்த்துருப்பீங்க, அதை போட்டு நான் சேர்த்து வச்சேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பொட்டுக்கடலை நீங்கள் கொஞ்சம் சேர்த்துங்க, கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் எனக்கு இது போட்டால் இது கரெக்டாக வந்துடும். அதில் பார்ப்போம். இப்போ இது மட்டும்தான் சேர்க்கணும். கடைசியில் மல்லி புதினா வெட்டி வச்சுருக்கேன், அவ்வளோதான். அதோட முடிஞ்சு போச்சு குருமா. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மட்டன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அதில் ஊற்ற போகிறேன். ஊற்றி விட்ருவோம். ஊற்றி விட்டு இப்போ நான் கிண்டி விட போகிறேன். கிண்டி விட்டுட்டு நான் காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கும், இருக்க இருக்க கொஞ்சம் திக்காகிடும். வெட்டி வச்சிருந்த மல்லி புதினா மேலே தூவி விட்ருவோம். போட்டுட்டு இப்போ அடுப்பை நம்ம சிம் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த பதம் வந்துடும். இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், இருக்க இருக்க சரியாக வந்துடும். நான் உங்களுக்கு முடிச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு குருமா. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஃபைனலாக லெமன் மட்டும் ஒரு ரெண்டு ட்ராப்பு சேர்த்துங்க. நானும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கிறேன் கடைசியில். இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டுருவோம் ஒரு பத்து நிமிஷம். குக்கரை மூட வேணாம், லேசாக மேலே திறந்து வச்சுருங்க. சிம் பண்ணிவிடுங்க அடுப்பை. அப்போ தான் அது அஞ்சு நிமிஷத்தில் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு மட்டன் எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. நம்ம எடுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ நம்மளுக்கு சூப்பரான குருமா ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். இதுக்கு வந்து நம்ம கடையில் தந்தூரி ரொட்டி தான் நான் வாங்கி சாப்பிட போகிறேன். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதே போல் நெய் சோறுக்கும் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோலாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நான் உங்களை இன்னொரு நல்ல வீடியோ, நல்ல ரெசிபியோடு நான் பார்க்குறேன். இடையில நான் ரெசிபியும் போடுவேன், மறந்துடாமல் அதையும் பாருங்கள். ஓகே, பாய்.